நாம் செய்கிற தொழிலை வந்து அர்ப்பணிப்போடு செஞ்சாதான் முழுமையான ஈடுபாடு, அதில் கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட குறைவில்லாமல் முழுமையான ஈடுபாட்டோடு அந்த தொழிலை செய்யணும். அப்போ தான் வந்து அந்த தொழிலையே செய்ய முடியும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு முழுமையான ஈடுபாடு இல்லாமல் நீங்கள் ஒரு தொழிலை செய்கிறீங்கன்னா தொழில் செய்கிற மாதிரி நடிக்க தான் முடியும். அது வெறும் நடிப்பாக அது மாறிவிடும். அந்த அதனால் வந்து ஒரு எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலை செய்கிறவர்கள் முழுமையான ஈடுபாட்டோடு முழுமையான அர்ப்பணிப்போடு அந்த தொழிலை செய்தால் மட்டும்தான் ஒரு தொழிலை செய்ய முடியும். இல்லாமல் நீங்கள் அந்த தொழிலை, அது எப்படின்னா ஒரு கைத்து மேலே நடக்கிற மாதிரி தான், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு கைத்து மேலே நீ கொஞ்சம் எனக்கு சரியாக கவனம் இல்லாமல் ஏனோ தானோன்னு நடந்தால் கீழே விழுந்துருவீங்கிற மாதிரி தான். அது இன்னும் கஷ்டமாக இருக்கும். தொழிலில் வந்து நீங்கள் வந்து சோம்பேறியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தொழில் செய்கிறத விட எது எது கஷ்டம் அப்படின்னா, நீங்கள் தொழிலில் ஒரு அலுவலகத்துலேயோ ஒரு தொழிற்சாலையிலையோ ஏதோ ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலை வந்து அந்த தொழிலை செய்வது ஒரு கஷ்டம். அதை விட எது கஷ்டம் தெரியுமா? அந்த தொழிலை செய்ய முடியாமல் நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து அந்த தொழில் செய்கிறதை விட கஷ்டமான ஒரு நடைமுறையாகும். சோம்பேறித்தனமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னா மக்கள் நிறைய பேர் தொழிலை செய்கிறத விட சோம்பேறியாக இருந்துட்டு போயிடுவாங்க. ஒரு ஓப்பி அடிச்சுட்டு ஜாலியாக வேலை செய்யாமல் இருக்கிறது உண்மையிலே சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னா மக்கள் தொழிலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறியாக இருக்கலாம், அதான் ஜாலி அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே எது அந்த தொழில் செய்கிற இடத்துல தொழில் செய்கிறது தான் ஜாலி. முழுமையான ஈடுபாட்டோட ஒரு அர்ப்பணிப்போடு அந்த வேலையை செய்யணும். அதுதான் அங்கே வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தருமே தவிர, நீங்கள் வந்து அந்த இடத்துல சோம்பேறியாக இருக்கீங்க, உங்கள் ஏதோ வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து தொழில் செய்கிறத விட இன்னும் பல மடங்கு கஷ்டம், துன்பத்தை தரக்கூடியது. அதுக்கு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, நிறைய புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா முழுமையான ஈடுபாட்டோட தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்கு இந்த சோம்பேறித்தனமாக இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப சோர்வாக இருக்கும். ஒரு வேலையை செய்ய விடாது, மற்றவங்களுக்காக யாரோ ஒரு முதலாளிக்காகவோ மேலதிகாரிகளுக்கு பயந்துக்கிட்டு நம்ம தொழில் செய்கிற மாதிரி நடிக்கிறது, இது ரொம்ப கஷ்டம். வேலை செய்கிறத விட இது ரொம்ப கஷ்டம். இதுக்கு வேலையை செஞ்சுட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நீ த வேறு எந்த வழியில் போனாலும் நீ வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டியா, முழுமையான ஈடுபாட்டோடு நீ வேலை செய்யவில்லை என்றால் அது உனக்கு இன்னும் கஷ்டத்தை தரும், இன்னும் துன்பத்தை தரும் அப்படிங்கிறது தான் இதிலேருந்து நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய உண்மை. மனித வாழ்க்கையும் அப்படி தான். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதிமுறை இருக்கிறது. அப்படி அந்த விதிமுறையை மனிதர்கள் பின்பற்றவில்லை என்றால் என்னாகும்? நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வாழலாம், சோம்பேறியாக இருக்கலாம், ஏனோதானோ இருக்கலாம், நேர்மை இல்லாமல் இருக்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது இன்னும் கஷ்டம், ரொம்ப கஷ்டத்தை தரும், துன்பத்தை தரும், நரகத்தை போல அனுபவத்தை தரும்.
அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டே மக்கள் ஏன் நேர்மையாக இருக்காங்க? நேர்மையாக வாழ்ந்து வாழ்க்கை என்பதில் அதில் ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கை. அப்போ வாழ்க்கை என்பது ஒரு கஷ்டம் அப்படின்னா, நீங்கள் அந்த கஷ்டத்தை தவிர்ப்பதற்காக நீங்கள் நேர்மை இல்லாமல் சோம்பேறியாக குறுக்கு வழியில் பிறரை ஏமாற்றி ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னு வைங்க, அது இன்னும் பெரிய கஷ்டமாக மாறிடும் உங்களுக்கு. அதுக்கு பயந்து தான் நிறைய பேர், அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நேர்மையாக இருக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க. அந்த வேலை செய்கிற இடத்துல, அந்த வேலை செய்கிற இல்லை வாழ்க்கையில் பொதுவாகவே வாழ்க்கையில் ஏன் உண்மையாக இருக்காங்க, ஏன் பிறரை ஏமாற்றாமல் நேர்மையாக இருக்காங்கன்னா, அப்படி நேர்மையாக இல்லை என்றால், வாழ்க்கையில் நாம் நேர்மையாகவும் பொறுப்பாகவும் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை இன்னும் கஷ்டமாக மாறி போயிடும், இன்னும் துன்பம். இப்போ ஒருத்தன் குடிகாரன் ரோட்டில் கிடக்கிறான், குடும்பத்தெல்லாம் ஒழுங்காக பார்க்காம அவன் ரோட்டில் கிடக்கிறான்னு வைங்க, குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கிறான்னு வைங்க, அதுவும் அதுவும் ஒரு கஷ்டம்தான். குடும்பத்தை ஒருத்தன் நல்லா பார்த்துக்கிறான், நல்லா கவனிச்சுக்கிறான், குழந்தைகளை குழந்தைகளை மனைவியை நல்லா கவனிச்சுக்கிறான், அக்கறையாக பார்த்துக்கிறான். இதுக்கு இது வந்து இது ஒரு கஷ்டமான விஷயந்தான். இந்த கஷ்டத்துக்கு பயந்துக்கிட்டு ஒருத்தன் வந்து யானோ தானோன்னு மது அருந்தி கொண்டு, புகைப்பிடித்து கொண்டு, நண்பர்களோடு சீட்டாடி கொண்டு, யானோ தானோன்னு குடிச்சிக்கிட்டு அப்படி அலையிறான்னு வச்சிங்கன்னா அது இன்னும் கஷ்டம். அது இன்னும் பல மடங்கு கஷ்டம். ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை விட இன்னும் பல மடங்கு, நூறு மடங்கு நரக அனுபவத்தை தரக்கூடியது. அதனால் அதை விட எது ஈஸினா, ஒழுங்காக நேர்மையாக ஒரு முழுமையான ஈடுபாட்டோடு வாழ்ந்து விடுவது தான், வாழ்க்கையை எதிர்கொள்வது தான் புத்திசாலித்தனம். எது எளிதானது, அதான் எளிதானது. அதனால் எளிதான வாழ்க்கை எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் அதை நீங்கள் அலட்சியம் செய்துவிட்டு வேறு ஏதாவது குறுக்கோழி இருக்கா, இன்னும் ஈஸியான வழி வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது குறுக்கு வழியில் போயிட்டு நேர்மையற்ற வழிகளில் போயிட்டு நீங்கள் வாழ ஆசைப்பட்டீர்கள் என்றால் அது இன்னும் உங்களுக்கு பல மடங்கு கஷ்டத்தை கொடுக்கும், நூறு மடங்கு கஷ்டத்தை கொடுக்கும், ஆயிரம் மடங்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது அழிவு நிறைந்த பாதையாகவும் இருக்கும். அதில் வந்து வெறும் வலிகளும் துன்பமும் நரகமும் தான் அங்கே வந்து மு முனகலும் தான் கேட்டுட்ருக்கும். அதனால் அதனால் ஒரு தொழில் செய்கிற இடத்துல நான் இந்த விஷயத்தை எதுக்கு சொல்லுவேன்னா, தொழில் செய்கிற இடத்துல நீ முழுமையான ஈடுபாட்டோட வேலை செய்யணும், ஒரு மூ நூறு சதவீத நேர்மையோடு வேலை செய்யணும். அப்படி நீ செய்யாமல் நேர்மை இல்லாமல் குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவோ அல்லது வேலை பொறுப்புகளிலிருந்து நீ உன்னை தப்பித்து கொள்வதற்காக ஓப்பி அடிக்கிற அப்படின்னு வச்சுக்கேன், அது இன்னும் ரொம்ப துன்பத்தை தரும். தொழில் செய்கிறது ஒரு துன்பம் என்றால் அது ஒரு கஷ்டம். அதை விட நீ அதிலிருந்து தப்பிக்க நினச்சேன்னு வச்சுக்கேன், அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதிலிருந்து நீ தப்பிக்க முயற்சித்தால், குறுக்கு வழியில் பயணிக்க முயற்சித்தால் அது இன்னும் உனக்கு பல மடங்கு துன்பத்தை தரும். அது மாதிரி தான் வாழ்க்கையும். வாழ்க்கைங்கிறது ஒரு பொறுப்பு. அந்த அது அந்த பொறுப்பை செய்யும்போது நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு நீ வந்து சிரமப்பட்ட அல்லது பயந்து வேறு வழியில் எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம், அந்த வாழ்க்கைங்கிற துன்பத்தை எதிர்கொள்வதை விட வேறு வழி ஏதாவது இருக்கிறதா, அதில் போய் நம்ம வந்து வாழ்க்கையை தப்பித்து வாழ்க்கையை கடந்து சென்று விடலாம் என்று நீ சென்றாயே ஆனால் அது இன்னும் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை தரும். உதாரணத்துக்கு வந்து இப்போது அந்த காலத்தில் துறவு காட்டுக்கு ஓடிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாமல் காட்டுக்கு ஓடிடுவாங்க. சித்தர்கள் இப்போ கூட இருக்காங்க. சித்தர்கள், முனிவர்கள் நிறைய பேர் காட்டுக்கு ஓடி போய் ஒரு அவங்க பாட்டுக்கு, அது இன்னும் கொடுமையான இருக்கும். இதுக்கு குடும்பத்தோடே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு தோணும். ஒரு ஒரு ஊரில் இருக்க மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் பிச்சை எடுக்கிறவங்க ம சாமியார்கள்லாம் வருவாங்க. அவர்களெல்லாம் குடும்பத்தை துறந்து சன்னியாசிகளாக துறவிகளாக க ஊர் ஊராக அலைபவர்கள். அவர்கள் வந்து குடும்ப வாழ்க்கை சுமை என்று கருதி தான், அல்லது வந்து குடும்ப வாழ்க்கையோட மேலான ஒரு வாழ்க்கை இருக்குமா, அல்லது வேறு ஏதாவது எளிதான வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. போயிட்டு பார்த்தா அது இன்னும் கஷ்டமாக இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம குடும்பத்தோடு இருந்துட்டு போயிருக்கலாம், ஜாலியாக சந்தோஷமாக நிம்மதியாக கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை எதுவோ அது வாழ்க்கை இப்படித்தான் வாழணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. உலகம் முழுக்க எல்லாருக்குமே அந்த விதிமுறை பொருந்தும். ஜப்பான்காரங்க ஒரு மாதிரியும் இந்தியாக்காரங்க வேறு மாதிரியும் வாழணும்னு சொல்லிட்டு எந்த விதிமுறையும் கிடையாது. நாமெல்லாம் மனிதர்கள் என்றால் நாம் அனைவருக்குமே வாழ்வதற்கென ஒரு விதிமுறை, பொதுவான விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை மீறி வேறு வழியில், குறுக்கு வழியில் அந்த வாழ்க்கையை கடந்து சென்று விடலாம், பொறுப்புகளிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்து குறுக்கு வழியில் போனால் வாழ்க்கை இன்னும் நரகமாக மாறிடும். அதனால் வந்து முழுமையான ஈடு எது வாழ்க்கையோ அதை தெரிந்து கொண்டு எல்லாரும் ஒன்றா ஒரே மாதிரி முழுமையான ஈடுபாட்டோடு நாம் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்போ தான் அந்த வாழ்க்கை நமக்கு எளிதாக இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது வாழ்க்கையோ, எப்படி நாம் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமோ அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த வாழ்க்கை எளிதாக மாறும்.